சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. யூடியூப் நபர் ஒருவரை வந்து கனடா போலீஸ் கைது செய்திருக்கிறது. இந்த நபர் இலங்கையை சேர்ந்த நபர், இலங்கை தமிழர் அப்படின்னு சொல்லி ஊடகங்களில் தலைப்பிடப்பட்டு செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. உண்மையில் நடந்தது என்ன அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இது போன்ற அனுபவம் எனக்கு தனிப்பட்ட ரீதியில் இருக்கு, நான் அதை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். பிரான்ஸில் இருக்கின்ற எங்களுடைய சகோதரர்கள் வெளி இடங்களில் பொது இடங்களில் புகைப்படங்கள் வீடியோக்கள் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் நான் சொல்கிறேன், இந்த விஷயங்களில் அவதானமாக இருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் யாராவது இதில் அனுபவப்பட்டிருந்தால் உங்களுடைய கருத்துக்களையும் என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. நான் உங்கள் தோழன் ரதன், துரோகம் மீடியாவுக்காக. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. தவறுகள் விடுகின்ற பட்சத்தில் சுட்டி காட்டுங்க, திருத்துவதற்கு முயற்சி பண்ணுறேன். சமூக ஊடகம் அப்படின்றது இப்போ எல்லாரிடமும் பெரிய ஒரு வளர்ச்சி. அதாவது எல்லாருமே ரீல்ஸ் போடுவாங்க, வீடியோ போடுவாங்க, கண்டென்ட் எடுத்து போடுவாங்க தங்களுக்கு ஏற்ற வகையில். அதே மாதிரி இப்போ எங்களை மாதிரி பொதுவான விஷயங்கள் அல்லது வந்து ஒரு அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் பேசுகின்றவர்கள் எல்லா வகையிலுமே இப்போ வந்து இந்த சமூக வலைத்தளங்கள், அது யூடியூப்பாக இருக்கலாம், டிக்டாக்காக இருக்கலாம், அல்லது ஃபேஸ்புக்காக இருக்கலாம், ட்விட்டராக இருக்கலாம், இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், எல்லாத்துலேயுமே வந்து இப்போ இது ஒரு பெரிய ஒரு ரெண்டாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லாபம் ஈட்டுகிற அல்லது வந்து இப்போ எங்களுடைய இலங்கை அல்லது இந்தியா நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பெரிய தொழிலாக அதுக்கென்று ஒரு ஸ்டுடியோ போட்டு அதை வந்து பெரிதாக செய்கிறார்கள். எங்களை புலம்பெயர் தேசங்களையும் ஒரு சில சகோதரர்கள் அதை ஒரு தொழிலாக யூடியூப்போ அல்லது வந்து சமூக வலைத்தளங்களை வந்து அதில் உழைக்கிறத வந்து ஒரு தொழிலாக செய்கிறவர்கள் நிறைய பேர் இப்போ புலம்பெயர் தேசங்களையும் அறிமுகமாகி கொண்டு வராங்க, காணக்கூடியதாக இருக்குது. இல்லை இன்னொன்று தாங்கள் பிரபல்யமாவதற்கும் இந்த சமூக வலைத்தளங்கள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. அதில் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ விஐபி அல்லது வந்து அவர்கள் இதனால் வந்து வேறு வேறு வருமானங்கள், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடையினுடைய ப்ரொமோஷனாக இருக்கலாம், அல்லது உணவகத்தினுடைய ப்ரொமோஷன், அல்லது ஒரு ஆடையினுடைய ப்ரொமோஷன், அல்லது வந்து ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக வருவது, இதனால் வந்து அவர்களுக்கு இன்கம் வரும். இது வந்து இப்படியான சம்பவங்கள் இப்போ இந்த சமூக வலைத்தளங்களின் ஊடாக வருகிறது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சமூக வலைத்தளங்கள் அவ்வளவுக்கு வந்து இப்போ இதில் பங்களிப்பை பெற்றிருக்கிறது. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த இலங்கையை சேர்ந்த நபர் ஒருவர் கனடா போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படி என்று சொல்லியும், அவருக்கு வயசு வந்து 45 வயசு அப்படி என்று சொல்லியும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகிருக்கின்றன. இது சம்பந்தமான சம்பவம் என்ன அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பதாக இங்கே பிரான்சில் இருக்கின்ற எங்களுடைய நண்பர்கள் சகோதரர்களுக்கு நான் தனிப்பட்ட ரீதியில் அனுபவப்பட்ட ஒரு விஷயத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த செய்தி சம்பந்தமாக இது உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். நிறைய பேர் நீங்கள் பொது இடங்களில் வீடியோ எடுப்பீங்க. இப்போ ஒரு சென்ற கொமர்ஷியலில் சூப்பர் மார்க்கெட் என்ன பல்பொருள் அங்காடியில் போயிட்டு எடுப்பீங்க, அல்ல ஒரு பொது இடத்துல போய் நின்று எடுப்பீங்க. ஈஃபில் டவராக இருக்கலாம், அல்லது வந்து சொம்சலிசையாக இருக்கலாம், அல்லது வேறு வேறு இப்படி வேறு நாட்டவர்கள் அல்லது வந்து இந்த நாட்டினுடைய டூரிஸ்டுகள் வருகின்ற பகுதிகளில் போய் நின்று வீடியோக்கள் எடுப்பீங்க. அந்த நேரங்களில் வந்து இவ்வாறான அசம்பாவிதங்கள் இடம்பெறும். இது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரெஞ்சு மொழி பேசுபவர்களோ அல்லது வேறு நாட்டவர்களோ இதில் வந்து பெரிதாக அவர்களுக்கு நீங்கள் புகைப்படம் எடுக்கிறீங்களா, என்ன பண்ணுறீங்களா, அதை பற்றி பெரிதாக அவர்களுக்கு அக்கறை இல்லை. ஆனால் இதில் முஸ்லீம் சகோதரர்கள் யாராவது பார்த்தா கோவிக்கக்கூடாது. இங்கே முஸ்லீம் சகோதரர்கள் குறிப்பாக வந்து ஆண்களை விட பெண்கள் அவங்க பார்த்தீங்கன்னா சொன்னா இந்த மொட்டாக்கெல்லாம் போட்டு முகமெல்லாம் மறைச்சி இப்படி கண் எல்லாம் மட்டுமே தெரியும், மிச்சம் எல்லாமே மறைச்சிருப்பாங்க. சிலர் வந்து மொட்டாக்கு மட்டும் போட்டிருப்பாங்க, முகம் தெரியும். சிலர் வந்து மொட்டாக்கு போட்டிருப்பாங்க, இப்படி இவ்வளோத்தையும் மறைச்சிருப்பாங்க. இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. இங்கே பிரான்ஸை பொறுத்தவரை இந்த மொட்டாக்கு போடுவது தடை செய்வதற்கான பல்வேறு முயற்சிகள் எடுத்தாலும் அது சரியான முறையில் சரிவரல்ல அப்படின்ற ஒரு புறம் இருக்க, இந்த குறிப்பிட்ட இந்த முஸ்லீம் சகோதர பெண்கள் அல்லது முஸ்லீம் பெண்கள் பிரான்ஸில் இருக்கின்ற அல்ல வெளிநாடுகளிலிருந்து பிரான்ஸுக்கு வந்து இங்கே பார்க்கின்ற சுற்றுலா பயணிகளாக இருக்கின்ற பெண்கள் கூட சந்தர்ப்பம் சூழ்நிலை சில நேரங்கள் நீங்கள் வேறொரு காட்சியை புகைப்படமாக எடுக்கின்ற பொழுது அதனால் அதுக்குள்ளால் அவர்கள் வந்து விட்டார்கள் சொன்னால் அந்த இடத்துல அவர்கள் குறிப்பாக இந்த முஸ்லீம் பெண்கள் வந்து பிரச்சனை எடுக்கிறார்கள். அதை வந்து தங்களை இன்னொருவர் ஃபோட்டோ எடுப்பது வந்து ஹராம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எனக்கு அது தெரியாது. இது சம்பந்தமாக ஒரு விஷயம் நான் அனுபவப்பட்டதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள, நீங்களும் யாராவது அனுபவப்பட்டதை சொல்லலாம். நான் ஒரு வைத்தியசாலையில் கொரோனா காலத்தில் வந்து முதலாந்தர கொரோனா வந்துட்டு அதுக்கப்புறமாக ரெண்டாந்தரம் கொரோனா வருகின்ற பொழுது முதலாவது கொரோனாவுக்கு வந்து மருத்துவ சிகிச்சைகள் இல்லை. ஆனால் ரெண்டாம் தரம் வந்து நாங்கள் மருத்துவ சிகிச்சைகள் வந்த பொழுது வைத்தியசாலை செல்லலாம். வைத்தியசாலையில் போனீங்கன்னு சொன்னால் வைத்தியசாலையில் அதற்கான மருந்துகள் தருவாங்க. நாங்கள் எப்படி கொரோனா செக் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து நேரடியாக டாக்டர்கிட்ட போய் டாக்டர் ஓத்தரோஷன், அதாவது அவர் சைன் பண்ணி தந்தால் நாங்கள் கொரோனா செக் பண்ணலாம். இப்படி இருக்கின்ற பொழுது கொரோனா செக் பண்ணுவதற்காக நான் ஒரு வைத்தியசாலையில் என்னுடைய தனிப்பட்ட வைத்தியரிடம் வந்து போய் நிற்கின்ற பொழுது அந்த பகுதி, அந்த நாங்கள் இருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற ஒரு முஸ்லீம் பெண்மணி அவரும் வந்து அந்த இடத்துல வந்திருக்கின்ற பொழுது இன்னொரு வேற்று நாட்டவர் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளைகளோடு வந்திருந்தவர். அந்த பிள்ளை வந்து தொலைபேசியில் விளையாடி கொண்டிருக்கின்ற பொழுது எதேச்சியாக அந்த தொலைபேசியில் ஃபோட்டோ எடுபடப்பட்டு எடுத்துட்டது. எடுக்கின்ற பொழுது அந்த பெண்மணி தன்னைத்தான் ஃபோட்டோ எடுத்ததுன்னு சொல்லி அந்த வைத்தியசாலையில் பெரிய ஒரு சத்தம் போட்டு உடனடியாக வைத்தியர் வந்து அந்த தொலைபேசியில் அந்த ஃபோட்டோ கிடக்கின்ற பொழுது இல்லை தொலைபேசி வைத்திருந்த நபர் சொல்லியிருந்தா இல்லை இது என்னுடைய தனிமுறை உரிமை, தனி உரிமை மீறல், நான் என்னுடைய தொலைபேசியை நான் யாருக்கும் காட்ட மாட்டேன், வேணும்னு சொன்னால் நீங்கள் போலீஸுக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த சகோதரன் சொல்லியிருந்தார். அந்த இடத்துக்கு போலீஸ் வரவழைக்கப்பட்டு போலீசாரினுடைய அனுமதியுடன் அந்த தொலைபேசி பார்க்கப்பட்ட பொழுது அந்த பிள்ளை, அந்த குழந்தை பிள்ளை ஃபோட்டோ எடுத்திருக்கு. எல்லாரும் என்னுடைய புகைப்படம் உட்பட எல்லாருடைய புகைப்படம் அந்த புகைப்படத்தில் இருக்குது. இந்த இடத்துல போலீஸார் வந்து அந்த ஃபோட்டோவை வந்து ரிமூவ் பண்ணுறாங்க. அதாவது ஃபோன்லேருந்து ரிமூவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த பெண்மணிக்கு வந்து ஓகே அவர்கள் தெரியாமல் எடுத்து விட்டார்கள், அதுக்காக அந்த பிள்ளையினுடைய பெற்றோர் வந்து அவரோட மன்னிப்பு கேட்க சொல்லி கேட்டு அந்த இடத்துல பிரச்சனை முடிக்கப்படுகின்றது. முடிக்கப்பட்டதுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட பெண்மணி தன்னுடைய கணவருக்கு தொலைபேசி அழைப்படுத்து கணவர் அந்த இடத்துல வந்து மீண்டும் பிரச்சனை ஆரம்பமாகிறது. இல்லை அது தொலைபேசியில் அளித்தாலும் தொலைபேசியினுடைய மெமரிக்குள்ளே இருக்கும், அது போகாது அப்படின்ற பிரச்சனை வருகின்ற பொழுது மீண்டும் போலீசார் வரவழைக்கப்பட்டு அதுக்கப்புறமாக போலீசார் அந்த பெண்மணி இந்த குறிப்பிட்ட நபர் மீது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அதுக்கப்புறமா என்ன நடந்தது அப்படின்ற விஷயங்கள் தெரியாது. ஆக இப்படியான சந்தர்ப்பங்களில் வந்து ஒரு சிறு பிள்ளைகள் விளையாடுகின்ற பொழுது கூட எடுத்தால் கூட அந்த சில நேரங்கள் அவர்கள் அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அதை புரிந்து கொள்கின்ற தன்மை இல்லாமல் இப்படியான விஷயங்கள் வருவார்கள். இது பொது இடங்களே நடக்கிறது. இப்படி ஒரு சம்பவத்தை தான் இந்த நபரும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Canada வில் இருக்கிற இந்த கைதாகி இருக்கின்ற அந்த இலங்கை தமிழர் அப்படின்னு சொல்கின்ற இந்த நபரும் வந்து செய்திருக்கிறதாக ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறேன்னு சொன்னால், 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி அன்று போலீஸ் காவலில் வந்து குறிப்பிட்ட நபர் எடுக்கப்பட்ட நிலையில் வந்து இந்த மாதம் 4ஆம் தேதி ஒன்டாரியோ நீதிமன்றத்தில் வந்து முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கார். இவர் மேலே 4 வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது. ஒன்று வந்து கடந்த ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு டாண்டாஸ் தெரு மேற்குல இருக்கின்ற ஒரு பகுதியில் வந்து ஒரு பொது நிகழ்வில் பெண் அவங்க வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. கலந்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பெண்ணினுடைய அனுமதி இல்லாமல் புகைப்படம் பிடிச்சிருக்கார். அந்த புகைப்படங்கள் வீடியோக்கள் வெளியாக இருக்கின்றன. அது எப்படின்னு சொன்னால், அந்த பொம்பளை பிள்ளை ஒரு கருப்பினத்தவரோட இன்னொரு வெள்ளை இன பெண் ரெண்டு பேரும் சேர்ந்து போகிற பொழுது குட்டப்பாவாடை அணிஞ்சிருக்கிறார்கள். இந்த நபரும் வந்து டிஷர்ட் போட்டு கொண்டு கொண்டு வீடியோ எடுத்த விஷயம் சமூக ஊடகங்களாக வந்திருக்கிறது. அதுக்கு பின்னர் வந்து அந்த பெண் வந்து சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் வீடியோ எடுக்க வேண்டாம், நீ வீடியோ எடுக்கிறத வந்து நிறுத்த சொல்கின்ற பொழுது இவரோட அவர் சண்டை பிடிக்கின்ற பொழுது அதுக்கப்புறமாக அந்த இடத்தை விட்டு இந்த நபர் நகர்ந்திருக்கிறார். நகர்ந்ததுக்கு அப்புறமாக கனடிய போலீசார் வரவழைக்கப்பட்டு போலீசார் வந்து அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்ற பொழுது விடுவிக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கப்புறமாக ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி வந்து இதே சம்பவம் வந்து எங்கே நடந்திருக்குன்னு சொன்னால், யூனியன் ஸ்டேஷனுக்கு அதில் உள்ள ஒரு ஊழியரோட வந்து அவருடைய சம்மதமின்றி அவரை புகைப்படம் பிடிச்சதாகவும் அவருடைய இனம் துன்புறுத்தும் கருத்துக்களை வந்து இவர் சொன்னதாகவும் அவர் மீது வழக்கு கருத்துக்கள் பதியப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு 3 மணி அளவில் வந்து டேவிட் பெக்கட் சதுக்கத்தில் இது போன்ற இன்னும் ஒரு சம்பவம் வந்து இவர் செஞ்சிருக்கிறார். இதே மாதிரி வீடியோ எடுத்திருக்கிறார். வீடியோ எடுத்து போட்டிருக்கார். தான் யூடியூபர் அப்படின்ற சமூக வலைத்தளங்களில் பிரபல்யமானவர் அப்படின்றதன் அடிப்படையில் இவர் புகைப்படத்தை எடுத்து வீடியோவை எடுத்து பகிர்ந்திருக்கிறார் அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் ரொனால்டோ போலீஸ் என்ன செஞ்சிருக்குன்னு சொன்னால், இவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியது மட்டும் இல்லாமல் இவருடைய புகைப்படத்தை எடுத்து ஊடகங்களில் வெளியிட்டிருக்கிறது. இவரால் நீங்கள் வேறு யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் தயவு செய்து தங்களுடைய போலீஸ் சேவை இலக்கத்தை தொடர்பு கொண்டு அல்லது போலீஸ் சேவையை தொடர்பு கொண்டு மேலதிகமாக நீங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கின்ற பட்சத்தில் வந்து அதனை தங்களுக்கு தெரிவிக்குமாறு பிரான்சினுடைய ரொரண்டோ போலீசார் வந்து இப்போ வந்து செய்திகள் வெளியிட்டு படத்தையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ இதனால் வேறு யாராவது இப்போ நான் 3-4 வழக்குகள் அல்ல 3-4 பிரச்சனைகள் இவர் மீது முன்வைக்கப்படுகின்ற பொழுது மீண்டும் வேறு யாராவது பாதிக்கப்படுகின்ற பட்சத்தில் இவ்வாறான சம்பவங்கள் கூடுதலாக பதியப்பட்டால் இவர் ஒன்று நாட்டுக்கு அனுப்பப்படுவாரா அல்லது இவர் மீது என்ன வழக்கு தாக்கல் செய்யப்படும் அப்படின்ற விஷயம் வந்து இப்போ பார்க்கப்படுது. நிறைய பேர் இந்த ரீல் செய்கிறவர்கள் இதில் அவதானமாக இருங்க. யாருடைய முகத்தையும் காட்டி நாங்கள் போடுவதற்கு எங்களுக்கு அனுமதி கிடையாது. இப்போ உங்களுடைய ஒரு பிள்ளையினுடைய சாமர்த்திய ஒரு வீடியோ ஒரு யூடியூப்பில் வருதுன்னு சொன்னால் உங்களுடைய அனுமதி இல்லாமல் அது போட முடியாது. அது போட்டால் நீங்கள் அவர் அந்த குறிப்பிட்ட புகைப்பட கலைஞர் மீது ஃபோட்டோ வழக்கு தாக்கல் செய்யலாம். அதே மாதிரி ஒரு மேக்கப்காரர் உங்களுடைய மகளினுடையோ அல்லது வந்து தம்பதியினுடைய வீடியோக்களை உங்களுடைய அனுமதி இல்லாமல் பகிர்ந்தால் அவர்கள் அந்த தம்பதியினர் வந்து வழக்கு தாக்கல் செய்யலாம் குறிப்பிட்ட யூடியூபர் மீதோ அல்லது வந்து புகைப்பட கலைஞர்கள் மீது. இந்த விஷயங்கள் எல்லாமே இருக்கிறது. இந்த சமூக வலைத்தளங்கள் பாதிப்பது அப்படின்றது இல்லை. இப்போ நான் இந்த வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கேன். இதால் ஒரு நபர் போய்கொண்டிருக்கார் அப்படின்ற பட்சத்தில் அந்த நபர் என் மீது வழக்கு தாக்கல் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்கின்றன. அந்த அளவுக்கு இந்த இப்போ இருக்கிற இந்த சமூக வலைத்தளங்கள் அதனை நிர்வகிப்பவர்கள் அல்லது அதை பயன்படுத்தி ஒவ்வொரு கருத்துக்களையும் சொல்பவர்கள் பல்வேறுபட்ட சிக்கல்களுக்குள்ள ஆளாகித்தான் இருக்கிறார்கள். ஆனால் ஒருவருடைய அனுமதியோடு நீங்கள் அவர்களுடைய புகைப்படங்களை வெளியிடலாம் அப்படின்றது எந்த பிரச்சனையும் இல்லை. யூடியூப் செய்கிறவர்கள் அல்லது வலையொலி செய்கிறவர்கள் இது இந்த கண்டிஷன் தெரியும், தெரியாமல் அந்த கண்டிஷனில் எல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்ற விஷயம் இதில் சொல்லிக்கொண்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.